வடக்கில் முன்னெடுக்கப்படும் நில மீட்பு போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து தலைநகர் உள்ளிட்ட சில பகுதிகளில் இன்றும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றன. சொந்த நிலத்திற்காக போராடும் தம்முடன் பலர் கைகோர்க்கின்ற போதிலும் தீர்வை வழங்க வேண்டியவர்கள் இன்னும் மௌனம் சாதிப்பதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
யுத்த முடிவின் போதும் தேர்தலின் போதும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பொய்த்துவிட போராட்டம் ஒன்றே தமது பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுத்தரும் என்ற நோக்கில் விடாமுயற்சியுடன் தொடர்கின்றன நில மீட்பு போராட்டங்கள். இருபத்தி மூன்று நாட்களாக வீதியில் வாழும் கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களின் சொந்த நிலம் என்ற தாகம் இன்னும் தீரவில்லை. குழந்தைகளை கடவுளுக்கு ஒப்பிடுகின்ற போதிலும் இந்த குழந்தைகள் இன்று வீதியோரங்களில் தமது நாட்களை கடத்துகின்றனர். பச்சை காடுகளுக்கு நடுவே கூடாரம் அமைத்து வாழ்வது ஏன் என்பது கூட அறியாதுள்ள இந்த குழந்தைகளின் எதிர்காலம் என்ன? தம்மை காட்சி பொருளாக மாத்திரம் பார்க்காது தமது கோரிக்கையை செவிமடுக்குமாறு இந்த மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
வருபவர்கள் அனைவரும் நாங்கள் கூறுகின்றோம், அங்கே கதைக்கின்றோம், இங்கே கதைக்கின்றோம் என்று சொல்லி வாய் வார்த்தைகளை கூறுகின்றார்களே ஒழிய இருபத்தி மூன்று நாள் வரைக்கும் எங்களுக்கு காணிக்குரிய முடிவினை எவராலும் பெற்றுத்தர முடியவில்லை.
முதுமை பருவத்தில் பேர பிள்ளைகளுடன் அவர்களின் மழலை சொற்களை கேட்டு வாழ வேண்டும் என்பதே அனைத்து வயோதிபர்களினதும் ஆசை. எனினும் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக கடந்த இருபது நாட்களாக தமது சொந்த காணியின் விடுவிப்புக்காக காத்திருக்கின்றனர் இந்த சிரேஷ்ட பிரஜைகள். சுழற்சி முறையாக இவர்கள் உண்ணாவிரதத்தில் ஈடுபடுவதுடன் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் சிவமோகன் இரண்டாவது நாளாகவும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதேவேளை பொதுக்குடியிருப்பில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களுடன் இணைந்து பொது அமைப்புகள் சில ராணுவ முகாம் ஒன்றில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன.
ஜனாதிபதிக்கு தெரிவித்தும் இதுவரைக்கும் எந்த விதமான முடிவுகளும் எட்டப்படவில்லை. ஆகவே இந்த மக்கள் மிக விரைவாக அவர்களுடைய குடியிருப்புகளுக்கு போய் இருக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் ஆவண செய்ய வேண்டும் என.
இதேவேளை நில மீட்பு போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் ஒன்றில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பொது அமைப்புகள், பொதுமக்கள், அரசியல்வாதிகள் என பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்தியாவிலே மெரினாவிலே எப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போராட்டத்தினை நடாத்தி அந்த கைங்கரியத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டார்களோ, அதே இளைஞர்களாய், அதே ஈழத்தமிழ் இளைஞர்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய இந்த மண்ணை மீட்டெடுக்க, எங்களுடைய உறவுகள் தங்களுடைய சொந்த நிலத்திலே குடியேறி தங்களுடைய செயற்பாடுகளை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய இளைஞர்கள் ஒன்று சேர வேண்டும்.
கிளிநொச்சி பரவி பாஞ்சான் மக்களும் தமது காணிகளை விடுவிக்க கோரி கடந்த திங்கட்கிழமை முதல் போராடி வருகின்றனர். ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள ஒன்பது அரை ஏக்கர் காணியை விடுவிக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாகும்.
காணிகள் எங்களுக்கு எங்கள் கைக்கு வரும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு ஒழும்ப மாட்டோம்.
காணிகள், எங்கள் நிலங்கள் எங்கள் கைக்கு வரும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை நிறுத்தப் போவதில்லை.
தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களை இன்று சந்தித்தார். கேப்பாப்புலவு மக்கள் மேற்கொண்டு வரும் நில மீட்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் வலி வடக்கில் ராணுவத்திடமுள்ள காணிகளை விடுவித்து மக்கள் மீள்குடியமர்த்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் யாழ்ப்பாணத்தில் கண்டன பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது. தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், கிராமிய உழைப்பாளர் இயக்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இந்த பேரணியில் பல்வேறு அமைப்புகள் பங்கேற்றன. யாழ் பஸ் தரிப்பிடத்தில் ஆரம்பமான கண்டன பேரணி யாழ் மாவட்ட செயலகம் வரை பயணித்ததுடன் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு கையளிப்பதற்காக கோரிக்கைகள் அடங்கிய மகஜரும் கையளிக்கப்பட்டது. நில மீட்பு போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து திருகோணமலையிலும் இன்று கவனயீர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது.
கேப்பாப்புல மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்காக நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த போராட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தமிழ் மக்களுக்கு வந்து தமிழ் தலைமைகள் வந்து இதில் ஒன்றும் செய்யாதபடியாக தமிழ் மக்களாகிய நாங்கள் வந்து இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கோம்.
கேப்பாப்புலவு மக்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுமாறு வலியுறுத்தும் கவனயீர்ப்பு போராட்டம் கோட்டை ரயில் நிலையம் ஒன்றில் இன்று நடைபெற்றது.
இந்த இருபத்தி மூன்று நாட்களும் கடும் வெயிலிலும் குளிருக்கும் மத்தியிலேயுமே இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஆகவே அரசாங்கம், ஜனாதிபதி, பிரதமர், பாதுகாப்பு தரப்பு இதுவரைக்கும் உருப்படியாக எந்த விதமான ஒரு தகவலையும் இந்த மக்களுக்கு சாதகமாக காணியை விடுவிப்பது சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்கவில்லை. இதை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த போராடுகிறவர்களும் தமிழர்கள், இந்த காணிக்கு ஒரு சொந்தக்காரரும் தமிழர்கள். ஆகவே தமிழ் மக்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த இருபத்தி மூன்று நாட்களும் இந்த அரசாங்கம் இந்த மக்களுடைய போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. இதே
දෙදහස් පහළොවේ ජනවාරි මාසේ අට වෙනිදා මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමා කරවන්න
இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி மாதம் எட்டாம் தேதி மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக போராடியவர்கள். இந்த மக்கள் தற்போது எதனை கோருகின்றனர்? யாருடைய காணிகளையும் கோரவில்லை. பிரதமர் சென்று மேலும் சில ஏக்கர் காணிகளை சீனர்களுக்கு அதிகரித்து வழங்கியுள்ளார். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திலும் ஆயிரம் ஏக்கர் காணிகளை சீனர்களுக்கு வழங்கியுள்ளனர். எனினும் இந்த மக்கள் யார்? இவர்கள் இலங்கையில் பிறந்த பிள்ளைகள். அவர்களுக்கு உறங்குவதற்கு இடம் ஒன்றை கோருகின்றனர், வீடொன்றை கோருகின்றனர். வீடொன்றை நிர்மாணித்து இவர்களுக்கு வாழ வழியை ஏற்படுத்த முடியாத அரசாங்கம் ஏன் என்றே நாம் கேட்கிறோம். முல்லைத்தீவில் ராணுவம் செல்கிறது, பின்னர் விமானப்படை வருகிறது. முஸ்லிம் தமிழ் மக்களின் காணிகளை கொள்ளையடிக்கும் அரசாங்கமாக மாறியுள்ளது. தேர்தல் காலங்களில் முஸ்லிம் தமிழ் மக்கள் இழந்த அனைத்து காணிகளை தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் உடனடியாக விடுவிப்பதாக கூறினார். இரண்டு வருடங்கள் சென்றும் காணிகளை வழங்க முடியாதுள்ளது. அதனால் நாம் அரசாங்கத்துக்கு ஒன்றை கூறுகிறோம். உறங்கியது போதும், மக்கள் குறித்து சிந்தித்து மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு நாம் அரசாங்கத்திடம் கோருகிறோம்.
ජනතාවට දීපු පොරොන්දු ඉටු කරන්න කියලා අපි රජයෙන් ඉල්ලා හිටිනවා.
இடம் අද කාගේ අතේද තියෙන්නේ?
மக்களின் காணி தற்போது யாரின் கையில் உள்ளது? அரசாங்கத்தின் ராணுவத்தினர் வசம் உள்ளது. ராணுவத்தினரிடமிருந்து விமானப்படையினரிடம் செல்கிறது. அவர்களிடமிருந்து கடற்படை வசமாகிறது. இவ்வாறு கைமாற்றி இந்த அரசாங்கம் விளையாடிக் கொண்டிருக்கிறது. இதனால் கேப்பாப்பிளவு மக்கள் நடுவீதிக்கு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. மக்களின் காணிகள் மீள கையளிக்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கி தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். தீவிரவாதிகள் இருந்தபோது மக்கள் இருந்த இடத்தினை தற்போது ராணுவத்தினர் கொள்ளையடித்துள்ளனர். உங்கள் அரசாங்கம் தான் கொள்ளையடித்துள்ளது. உங்களுக்கு அதனை செய்ய முடியாவிட்டால் செய்ய முடியுமானவர்களுக்கு கொடுங்கள். அரசாங்கத்தை நடத்துவதற்கு நாங்கள் தயார்.
කරන්න පුළුවන් ආණ්ඩුවක් කරා යන්න අපි ලෑස්ති වෙනවා කියලා.